ஒரு விஷயத்துல வெற்றி அடையணும்னா நாம் என்ன செய்யணும், அதில் நமக்கு என்ன வேணும், நம்ம எதை உருவாக்க போகிறோங்கிறதுல நமக்கு தெளிவு இருக்கணும். அந்த தெளிவுங்கிறது வேற, அதை இறுக்கமாக பிடிச்சிக்கிறதுங்கிறது வேற. அப்போ அந்த தெளிவை மனசில் வச்சுக்கிட்டு நமக்கு என்ன தெரியுமோ அதை நாம் உழைப்பாக போடுறோம். அந்த உழைப்புக்கு ஒரு விளைவு வரும். அந்த விளைவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு திறந்த மனசோட காத்திருக்கணும். அப்படி திறந்த மனசோட காத்திருக்கும் போது வரக்கூடிய விளைவு நமக்கு சாதகமாக இருந்தால் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம். அப்படி இல்லாதப்போ நம்ம என்ன தப்பு பண்ணோம், அதை எப்படி சரி பண்ணுறதுங்கிறத கவனித்து அதை சரி செஞ்சு மறுபடியும் நம்ம உழைப்பை போடும்போது நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகருவோம். இப்படியே படிப்படியாக சில விஷயங்கள் நடந்து நாமளும் நிறைய கற்றுக்கிட்டு நாம் நினச்சதை போய் அடைவோம். இப்படி தான் நம்ம ஒரு வெற்றிகரமான செயலை செஞ்சு முடிக்க முடியும். இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.